பாருங்க,
யாருமே பார்த்தது இல்லை பொழுது அந்த டப்பாவை. எல்லாரும் பாருங்கன்றீங்க.
கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் வருஷம் பழமையான மாய்ஸ்சரைசர் செய்யறதுக்கு இதுவும் பழைய பழைய நெய் தான்.
பார்த்த பார்த்தா அப்படி தெரியலையா, புதுசு மாதிரி இருக்குதே.
நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
ம்
ஒரு தட்டுல நெய் ஊத்திக்கணுமா?
ம்
ஊத்திட்டேன்.
ம்
நம்மளும் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாம் ட்ரை பண்றாங்க, நல்லா வருதா எப்படி வருதுமா? நூறு வாட்டி வாஷ் பண்ண போல இருக்கு ஃபர்ஸ்ட்.
ம்
ஆ என்ன பண்ணோம், ஒரு போயிடலாமாக்கா? கை வச்சு நசிங்கணும் போல இருக்கு.
ம் மூஞ்சில போட்டால் பேய் மாதிரி ஆயிடலாம்.
இருபது தடவை இது இருபது தடவை வாஷுது. ஆ
ம் இது சுத்தமான நெய்யா?
இப்படி தண்ணி எடுத்துங்க. ஆ சுத்தமான தூய்மையான.
அது எப்படி சுத்தமான நெய்ன்றீங்க?
நாங்க தண்ணி தண்ணி கழுவி கழுவிக்கிறோம்ல.
இல்லை இல்லை, அந்த காலத்து நெய் வேற, இந்த காலத்து நெய் வேற. இப்போ வர நெய்யெல்லாம் கலப்படம் எல்லாம்.
ம்
ம் இதில் போட்டால் பேய் மாதிரி தான் ஆகணும்.
பார்க்கலாம் பேய் மாதிரி வராங்களா எப்படி எல்லாம்
ம் இருக்கிற கெமிக்கல்லாம் கலந்துட்டு அதில் இப்போ எல்லாமே மெடிசன் தான், எல்லாத்துலேயும் மிக்சிங் இல்லாமல் இல்லை. என்னக்கா ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுடா. ஆனா இது எப்படி இருக்குன்னு தெரியலையே,
மூஞ்சில போட்டு பாருங்க.
எனக்கு செட் ஆகல. நான் இது போட்டு வெள்ளை ஆயிட்டு உனக்கு கொஞ்சம் தரேன்னா.
ம் ஆ.
Okay bye.